தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
எதிர்வரும் சாம்பியன்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரில் இந்தியாவின் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணிக்கா அல்லது இலங்கையின் ஹந்துருட்ட மெரூஸ் அணிக்கா விளையாட வேண்டும் என்பதை இலங்கை கிரிக்கெட் நிறுவனமே தீர்மானிக்க வேண்டும் என குமார் சங்கக்கார குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக விளையாடுதல் மற்றும் பணத்திற்காக விளையாடுதல் தொடர்பில் இந்த தருணத்தில் கேள்வி எழுப்புவது நியாயமானது அல்ல எனவும் சங்கக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு யுஎன்சிசி மைதானத்தில் ஊடகவியலாளர் சிலரால் வினவப்பட்ட கேள்விகளுக்கு தாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினை தொடர்பில் சங்கக்கார விளக்கமளித்தார்.
හයිඩ්‍රබාද් සන්රයිසර්ස් කණ්ඩායම අගෝස්තු මාසේ පහළොස් වෙනිදා අපේ මේ T twenty ලෝකල් තරගාවලියේ අවසන් තරගයටත් ඉස්සෙල්ලා ඔවුන් දැනගෙන සිටියා මාව ඔවුන් ඔවුන්ගේ පහළොව මේ ක්‍රීඩකයන්ගේ පහළොවේ පහළොවක් තෝරන්න තිබ්බ සංචිතයට මාව තෝරලා ඉවරයි කියලා.
கடந்த இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண இறுதிப் போட்டிக்கு முன்னதாக ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி என்னை பதினைந்து பேர் கொண்ட குழாமிற்கு தெரிவு செய்துள்ளதாக ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி அறிவித்திருந்தது. பதினேழாம் திகதியின் பின்னர் கந்துரட்ட அணிக்கும் என்னை தெரிவு செய்துள்ளதாக அறிவித்தனர்.
එතකොට දාහත් වෙනිදායින් පස්සේ මම කඳුරට කණ්ඩායමෙනුත් සුදුසුකම් ලැබුවාම මම I P L මගේ හයිදරාබාද් කණ්ඩායමෙන් විගතුවා.
அதன் பின்னர் ஹைதராபாத் அணியின் பதினைந்து பேரில் அவசியமற்ற ஒருவராக என்னை கருதுவதாயின் கந்துரட்ட அணியில் விளையாடுவதற்காக என்னை விடுவிக்குமாறு நான் கோரிக்கை விடுத்தேன். எனினும் அந்த அணியின் பதினைந்து பேர் கொண்ட குழாமிற்கு நான் அவசியமானவன் என தெரிவித்தனர்.
මාව අත්‍යවශ්‍ය නැත්නම් ඒ පහළොවේ මට
எனவே நான் அதனை ஏற்றுக்கொண்டு கரீபியன் பிரீமியர் லீகில் விளையாடுவதற்காக சென்றிருந்தேன்.
කඳුරටට ක්‍රීඩා කරන්න කියන මම අත්‍යවශ්‍ය නැත්නම් මාව කඳුරට වෙනුවෙන් නිදහස් කරන්න කියලා.
அங்கிருந்து திரும்பிய பின்னர் நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணியளவில் கிரிக்கெட் நிறுவனத்திற்கு வருமாறு எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டது.
ඔවුන් කිව්වා නැහැ. ඔවුන්ට මාව අවශ්‍ය ඒ පහළොවට.
அந்த சந்திப்பின் போதே கந்துரட்ட அணிக்காக எனது பங்களிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டது.
ඉතින් මම ඒක ඒක පිළි අරගෙන මම එතකොට මට කිව්වා ක්‍රිකට් පාලක මණ්ඩලයෙන් ඔවුන් මාව කඳුරට කණ්ඩායම වෙනුවෙන් ක්‍රීඩා කරන්න බලාපොරොත්තු වෙනවා කියලා.
தற்போது தோன்றியுள்ள பிரச்சினை இலங்கை கிரிக்கெட் நிறுவனமே தீர்வொன்றை காண வேண்டும் என்றும் இதன்போது குமார் சங்கக்கார கூறினார்.
මම ක්‍රීඩකයෙක් හැටියට තෝරන්නේ රටද සල්ලිද නැත්නම් රටද I P L ද කියන අන්දමට
விளையாட்டு வீரர் என்ற வகையில் நான் தெரிவு செய்ய வேண்டியது நாட்டையா அல்லது பணத்தையா, இல்லாவிட்டில் நாட்டையா அல்லது ஐபிஎல்லையா? நான் ஒரு தலைபட்சமாக கந்துரட்ட அணியை தெரிவு செய்தால் ஐபிஎல் அணிக்கு நான் இழப்பீடு செலுத்த நேரிடும். ஆனால் ஐபிஎல் அணியை தெரிவு செய்தால் தற்போது மக்கள் மத்தியில் தோன்றியுள்ள தவறான அபிப்பிராயத்தினால் இந்த விடயத்தில் நான் எத்தகைய நகர்வை மேற்கொள்வது என வினவியிருந்தேன். என்ன செய்தாலும் சரிவர மாட்டாது என்ற விடயத்தையும் வினவினேன். எனினும் கிரிக்கெட் நிர்வாகம் என்ற ரீதியில் இவ்விடயத்தில் தலையிட்டு ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியுடன் கலந்துரையாடி இழப்பீடு செலுத்தாமல் அல்லது குறைந்த இழப்பீட்டு தொகையை செலுத்துவதன் மூலம் அல்லது குறைந்த இழப்பீட்டு தொகையை செலுத்துவதன் மூலம் என்னை விடுவிக்குமாறு நான் யோசனை முன்வைத்துள்ளேன். அவ்வாறாயின் கந்துரட்ட அணி சார்பாக விளையாடுவதில் எனக்கு பிரச்சனை இல்லை.
නිදහස් කරගන්න පුළුවන් නම් මං කඳුරටට පෙනී හිටියම් මට එතන එහෙම ප්‍රශ්නයක් නෑ කියලා.
ஸ்ரீ